Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். சகரியா பதினான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது, அது பகலுமல்ல இரவுமல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ற காரியம் என்ன? மகனே மகளே, ஒரு நாள் உண்டுப்பா, அது கர்த்தருக்கு மட்டும் தெரியும். உங்க வாழ்க்கை மாற போற அந்த நாள் சீக்கிரமா வரப்போகுது. நீ அதை தெரிஞ்சணும்னு அவசியம் இல்லை. ஏசப்பாக்கு தெரிஞ்சா மட்டும் போதும். அது ஏசப்பா எந்த நேரத்துல உன் லைஃப்ல செய்யணுமோ அதை செய்ய போறாரு. நீ சீக்கிரத்துல பிரகாசிக்க போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தமா சொல்றாரு. நீங்க கவலையே படாதீங்க. நிச்சயமா உங்களுக்கு மேரேஜ் நடக்கும். நீங்க திருமணம் நடக்கலன்னு சொல்லி ரொம்ப கவலையோட ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. என் படிப்புல நான் முன்னேற முடியாத ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் பிரதர். என் வாழ்க்கையில நான் என்னென்ன எதிர்பார்த்தாலும் அது நடக்கவே மாட்டேங்குது. என் கடன் பிரச்சனையே என் வாழ்க்கை முடியுமா? நான் வெளிநாட்டுக்கெல்லாம் ட்ரை பண்ற வேலை, வெளிநாட்டுல ஜாப் கிடைக்குமா கிடைக்காத டவுட்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை குறித்து ரொம்ப பயந்துகிட்டே இருக்கீங்களா? எதை குறித்துமே கவலைப்படாதீங்க. விசுவாசத்தோட இருங்க. நீங்க பிரகாசிக்க போற நாள் வரப்போகுதுன்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. நம்ம பண்ற தப்பு என்ன தெரியுங்களா? நம்ம வாழ்க்கை மாறுன்றதுக்காக நம்ம காத்திருக்கிறோம். காத்திருக்கிறதுல தப்பு இல்லை. நம்ம விசுவாசமா காத்திருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்க ஆவிக்குரிய பிள்ளையோட நிலைமையே அதுதான். நம்ம என்ன தெரியுமா, விசுவாசமா இருக்கோம், நம்ம உண்மையா இருக்கோம் ஏசப்பாக்கு. ஆனா சில நேரங்கள்ல நடக்குமா நடக்காத டவுட்ல என்ன பண்றோம், ஏசப்பாவே குறை சொல்லிட்டு இருக்கோம். ஏசப்பா எனக்கு குறை சொல்ற பிள்ளைகளா இருக்கீங்களா? ஏசப்பா எனக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, மகனே மகளே, நீ வெயிட் பண்ணு, ஒரு நாள் உண்டு, அது எனக்கு தெரிஞ்ச நாள், அந்த நாள்ல உங்க வாழ்க்கையை நான் மாத்த போறேன்னு சொல்லி ஏசப்பா எனக்கு உங்களை பார்த்து சொல்றாரு. திருமணம் நடக்குன்னு கவலைப்படுறீங்களா? வீடு கட்ட முடியலன்னு கவலைப்படுறீங்களா? கடன் பிரச்சனையில கவலைப்படுறீங்களா? எல்லாமே மாற போதுமா? விசுவாசமா இருங்கம்மா, நிச்சயமா நடக்குமா. விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமீன் போட்டுக்கோங்க. இதே போல ஆவிக்குரிய வசனத்துக்கு நான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.